சரி சரி இரு, அசாத அசாத, எதுக்கு பார்த்து இழுக்கணும் இழுக்கணும் இழுக்கணும், வேறு வழி இல்லை. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம நெத்தி போட்டு ஒரு மாதிரியாகவே இருக்கா. இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்குள்ளே குட்டி போட்டுருவாள், அது கன்ஃபார்ம். அதனால தான் ஒரு மாதிரியாவே நடக்கிறா. நாம கிளம்புவோமா? நமக்கு முன்னாடி தூரத்தில் வர நாட்டுக்கருவிக்கு ஒரு குரு போயிட்டு அவங்க ஓரப்படுறாங்க. நில்லுங்க நில்லுங்கடா, அதை பார்த்தோன்னே இவங்க ஓட்டம் பிடிக்கிறாங்க. நில்லுங்கடா சூர்யா, நில்றா. இந்த அப்படியே சூர்யாவும் குட்டியம்மா அப்புறம் நான் கபாலி எல்லாம் இழுத்துக்கிட்டு தான் ஓடுது. நில்லு நில்லு நில்லு. இந்த அப்புறம் நம்ம நெத்தி போட்டு ஒரு மாதிரியாத்தே இருக்கா. பாப்போம் எப்படி இருக்குன்னு. போயிட்டு 50 போயிட்டானா நம்மெல்லாம் திருத்த முடியாது சூர்யாவை. ஏ வாடா சின்னனே வாடா, அதை அப்புறம் தின்னு வாங்கடா வாங்கடா வாங்கடா. போ நேராக போய் ரெண்டு சந்தைட்டியாக கடிங்க. இவங்க சந்தைட்டி திங்கவே மாட்டாங்க, ஒரு மரத்துக்கு தான் போவாங்க. பாரு, ஒரு பையனாவது நின்றுட்டு இந்த குனிஞ்சு வாழ் தின்றாயெல்லாம் பாருங்க. ஓட்டமாக தான் இருக்காங்க. நல்லா அந்த கொடி இருக்குது, அங்கிட்டு இருக்குது. தின்னுங்க, இதை தின்னுங்க. மூணு கொடி இழுத்து போட்டிருக்கேன் பாரு. இதை விட்டால் வேறு எங்கே கிடைக்க போகுது? இனிமேல் பஞ்சகாலம், சீக்கிரம் தின்னு. அதான் பார்த்துக்கா, பிள்ளைக்கு அழகு இருக்கிற கொடியில் நானும் இழுத்து போட்டேன். என்ன விட்டேன் இங்கே இந்த புள்ள விழுந்து விழுந்து தின்னுக்கு இருக்கா. ஒன்றும் இல்லை, வெறும் தரையை பிடிச்சி நக்கிக்கு இருக்க. வாங்க, நிறைய நெத்து கிடக்கு, அப்படியே ஒன்று விடாமல் திம்பிங்க. ஒன்றும் இல்லை. நிற்கிறியா குட்டியம்மா? குட்டியம்மா ஒன்றும் இல்லை இல்லை குட்டியம்மா குட்டியம்மா. நேற்று மாதிரியே உன்னை விட்டுட்டு போவா, விட்டுட்டு போய் கத்திக்கிந்தா. ரோலக்ஸே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கடா. ஆ அப்படி ஊரில் ஒத்து முட்டு, எதுக்கு முட்டுறா பூச்சை பூச்சை, எதுக்கு முட்டுறா பர்றா பூச்சே. காக்கா பூச்சை. போன வருஷம் இந்த நேரத்தில் நம்ம குட்டியம்மா பிறக்கலை. ஆறு கருவாச்சி என்ன ரிக்கி பாண்டி யாருமே பிறக்கலை. கருவாச்சி கண்ணு மையி இந்த சின்ன வளர்ச்சி தான் இருக்காளுங்க. போன வருஷம் இதே டயத்தில், போன வருஷம் இதே டயத்துலலாம் நம்ம சூர்யா வீட்டில் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாளில் அவன் மேட்சில் வர டயத்தில் இருக்கேன். அப்போல்லாம் இந்த பக்கம்லாம் தண்ணி கிடந்துச்சுங்க, தண்ணி கிடந்திருக்கும். பார்த்துருப்பீங்க பழைய வீடியோ பார்க்குறவங்கலாம். அப்போல்லாம் ரிக்கி பாண்டி எல்லாம் வகுத்துக்குள்ளே இருக்காங்க. ரிக்கி பாண்டி, திரிசா, நம்ம பூச்சி, வரிக்குதிரை எல்லாம். இவெல்லாம் வாரு, இவெல்லாம் இப்போ யார் மாதிரி இருந்தால் ரெட்டை சொல்லி மாதிரி இருந்தா. நம்ம ரெட்டை சொல்லி எங்கே தான் இருக்கிற வெட்டியா ஒரு ஆடு, அந்த சின்ன குட்டி மாதிரி இருந்தா ஆளுங்க நம்ம கண்ணுமை. இப்போ புள்ள விற்று பேர் வச்சுட்டான் சூர்யா. சூர்யாலாம் பிறந்து ஏன் ஏன்ற அப்பெல்லாம் சின்ன பிள்ளையில ரெட்டச்சிலே நீலாம் அப்போ சின்ன நீலாம் பிறக்கவே இல்லை. இப்போ வந்துட்டு ரியால் ஆகிட்டா நீலாம். உம்சை உம்சை உமா உமா ஒன்றும் இல்லடி, அங்கே ஒன்றும் இல்லை உம்சை, வா ஓடியா அங்கிட்டு போவா. ஏ இருக்கு சூர்யா சூர்யா உம்சை வேணுமா? இந்தா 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 உங்களுக்காக ஒரு கோடி கிட்ட வந்து அதுவாக வளர்ந்து தின்னுங்க தின்னுங்கன்னு வருது. இந்தா தின்னுங்கடா, தின்றா அப்படி தின்றா புள்ள. இரு இழுத்து விட்றா, என்ன ஓடி போச்சுடா. இந்தோ இதாச்சுடா, இந்தா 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 தின்றா. ஏ வெள்ள மாட்டா. ஆ தின்றா அம்மா பையன். ஏம்மா நெத்து வேணுமா குட்டியம்மா? இந்த இருக்கோரி கிறுக்கி நான் எடுத்துக்கிட்டே நான் எடுத்துக்கிட்டு இந்த இருக்கோரி கையில் இருக்கடி குட்டியம்மா. அந்த அங்கே பாரு, இந்தா இந்தா வேணுமா தின்னு. இந்தா ரெண்டே எடுத்துக்க, இதே எடுத்துக்க, வந்து கேட்டுருவாங்க. அவன் வந்துட்டான் இவர். என்ன தெனாவிட்டு அதுக்குள்ளே ஆசை போட்ட? அட தெனாவிட்டு 4 கோடி தான் தின்ட்டு அதுக்குள்ளே வடக்க பார்த்து ஆசை போட்ட. தெனாவிட்டு இப்பயே ஆசை போட்டுருவா, அப்புறம் மதியத்துக்கு மேலே மெய்வா. அப்பப்போ ஆசை போடுற ஒரே ஆள் மிஸ்டர் வெட்டு தெனா வெட்டு. ஸ்கைஃபால் ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலுக்கு அடங்கவே மாட்டான், திருந்தவே மாட்டாவல. இந்த பட்டே மேயே பாப்பா எப்படி இருக்குண்டு மதியமா சாயந்தரமான்னு தெரில. மாயக்கா மாயக்கா மயங்கி விழுந்த மாயக்கா கருவாச்சி கருவாச்சி தூக்கத்திலே இருக்காடி. என்ன சார் இங்கே பாரு, எப்படி செந்தட்டி உனக்காக இழுத்து போட்டிருக்கேன் பாரு, தின்னு. எங்கே அந்த தெனாவிட்டு ஓடியா, தெனாவிட்டு இந்தா இந்தா ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 தின்னு, நீ தின்னு வாரு தெனாவிட்டு. அப்படி தின்னு, உனக்கெல்லாம் பிடிச்சது வெளுத்து வாங்குவேன், நல்லா திண்டுக்க. பெரிய அமைச்சரே அமைச்சரே இங்கே வர்றா. என்னையா ஒரு ஆடை பார்த்தா போகிறது, இந்த அங்கிட்ட ஒரு ஆடு போய்க்கிட்டு வராங்க ஆடு, அதை விரட்டி திருறா நீயே எங்கனையாவது ஒரு ஆடை விட மாட்டேன்ற. நம்ம பழுவுன்னு இந்த கன்னி குட்டியா பிடிச்சி இழுக்குது, இழுக்க முடியல, அந்த கொடியை எட்ட முடியல, அது இழுத்து இழுத்து பார்த்து விட்டுருச்சு. என்ன இழுக்க முடியலையா? இழுத்துடுவா, இழுத்துட்டே தின்றீங்களா? ரிக்கி பாண்டி நில்றா, ஒரு நிமிஷம் இந்தா நில்ற. ரிக்கி பாண்டி ரிக்கி இந்தா இந்தா இங்கே போடுறா இங்கே போடுற, கழுத்து நம்ம மாட்டிருக்கா. நில்றா நில்றா நில்றா, இந்தா இந்தா. ஆ வரேங்க. நீ இதெல்லாம் இழுத்து போறியா கொடியா? ஏண்டா டே ஏய் முட்டாத, இது ஸ்கைஃபால் ஒருத்துல அண்டை விட மாட்டேங்குது. முட்டு வச வச முட்டு முட்டு முட்டுறா பயவல. தின்னு தின்னுங்க, எல்லாம் எல்லாம் ஒரு இலை விடாம மிச்சம் விடாம தின்னுங்கடி. புல்லு கிடைக்கல. ஏய் முட்டாதா விட்டுரு. எப்படி முட்டுறாவ? என்ன நெத்தி போட்டு கத்துற? என்னாச்சு? நெத்தி போட்டு இருக்கு, என்ன டயம் இருக்குது நெத்தி போட்டு? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன், ஒரு மணி நேரம் மேலே ஆகும். பாப்போம், மதியத்துக்குள்ளே தான் கொஞ்சம் இதாக இருக்கும், டெலிவரி ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்க, தெனாவிட்டு பரம்பரையே மேலே ஏறி திண்டுக்கு இருக்கு. அது தெனாவிட்டு, அது மூணுமே ரெண்டுமே தெனாவிட்டு பேரன். அங்கிட்ட ஒன்று இருக்கான் பாரு, அவன் தான் தெனாவிட்டோட மகன். என் பெரியவனும் நம்ம மைக்கிளும் பேரங்க, தெனாவிட்டு பேரங்க, தெனாவிட்டு பரம்பரை இதெல்லாம். இந்த எங்கே ஒன்று வருது பாரு, ஸ்கைஃபால் பரம்பரையிலே ரெண்டு ஸ்லோவான பர்சன், இதுவும் நம்ம நெத்தி போட்டுந்தான். மீதி இருக்கெல்லாம் வெளுத்து வாங்குவாளுங்க. இப்போ அவள் எங்கே இருக்கா? நம்மளை பலூனு கருவாச்சி கண்ணுமை அதெல்லாம் ஸ்கைஃபால் பரம்பரை நல்லா ஓட்ட ஓடுவாளுங்க. எங்கிட்டு பூச்சி அந்த இருக்க பாரு, அவெல்லாம் நல்லா ஓட்ட ஓடுவா. எங்கே ஒன்று வருது ஒரு ஹோமச்சி பரம்பரை, ஹோமச்சி பரம்பரை, ஹோமச்சி மகனே, ஹோமச்சி மகனே சூர்யா மீடா போட. தா தா ஆ இந்தா வருது வருது, பெரிய கொடி, நல்லா கொடி, முத்துன கொடி. இந்தா இழுத்துக்க இழுத்துக்க, இந்தா இரு வர்ற வர்ற இரு வர்ற வர்றேன், இந்த இழுத்துக்க. இந்தா அவ்வளோதான், எடுத்துனுங்க தின்னுங்க, ஒன்று விடாம தின்னுங்க. எங்கிட்ட 2 3 இருக்குடா. ஓடியா வா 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 வா. ஸ்கைஃபாலே இன்னும் ஓட்டம் தானே, ஓ ஏரியா பக்கம் வந்தாச்சு, ஓட்டம் தான் இன்னைக்கு. மைக்கிலே தின்ட்டு வாடா மைக்கிலே, ஓட போகுது என்ன ஸ்கைஃபாலு வந்துச்சுன்னா எங்கிட்டு முள்ளுக்குள்ளே போயிட்டு எங்கிட்டு வருவான்னு தெரில. நேராக போவா, எங்கே போவான்டா அந்த முள்ளுக்கு தான் போவா. வீட்டில் நிறைய பாலாட்ட குளம் இருக்குது, இந்த இடத்துல நல்லா வளர்ந்து இருக்குது. தின்னுங்க, இந்த தின்னுங்கன்னா கொஞ்சம் பால் ஊறட்டும், தின்ற அளவுக்கு தின்னிக்க. பெரிய அமைச்சரே நீ நல்லா தின்னு பால் ஊறுறதுக்கு. நல்லா வெண்ணெய் நல்லா ஓடு, ஓட்டம் முடிச்ச என்ன ஓட்டம் ஓடுற? ஒரே மயான அமைதியாக இருக்குது இந்த பக்கமெல்லாம், என்னன்னு தெரில. சுற்றி எல்லாம் மயான அமைதியாக இருக்குது, எல்லாமே ஒரு ஆடு மாடை காணோம். இல்லை மக்காச்சாலை காட்டுக்கு போனதுனால செம்பிளி ஆடு மட்டும் வரும், இல்லாட்டினா எப்பயாவது கடை மாடு வந்து வருது. மதியத்துக்கு மேலே 2 மணிக்கு மேலே வருவாங்க. நம்ம நெத்தி போட்டு அங்கே படுத்துட்டா என்னென்னு போய் அவளை பார்ப்போம். நான் நெத்தி போட்டு என்னாச்சு? சரி சரி சரி, ஒரு நிழலில் படுக்காமட்ட இருக்கி, வெயிலில் படுத்திருக்க. இன்னும் நேரம் இருக்குது, இன்னும் அந்த அளவுக்கு தெரில. நான் வகுறு அப்படியே கொஞ்சமாக அந்த முட்டும் போல குட்டி அதான் அப்படி இருக்கேன். ஆ சரி வா, நிழலில் போடு. வெயில் பாரு, வெயில் அடிக்க போகுதுடி. எந்திரி ஓடியா. சரி நெத்திப்பட்டே, இந்தா இங்கே பாரு, எந்திரி, வெயில் அடிக்க போகுது. நல்ல வார் வெயில் மறுபடியும் அப்படியே நல்ல வெயில், அக்னி வெயில் எனக்கு அடிச்சுக்கிறீங்க. ஓடியா வா, ஓடியா ஓடியா வா வா, ஓடியா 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 வந்தா அந்த முள்ளுக்குள்ளே போயிடுவா. அதில் ஆடு ஓடி போயிடுச்சுருங்க. அதுக்குள்ளே போயிட்டாங்க அவங்க ஒரு பக்கம். இதான் அவங்களோட பெரிய ஆடு, அடங்க மாட்டாங்க. வா வா வா. ஏம்மா நீ மட்டும்தான் இருக்க, ரோலெக்ஸா காணா? அவன் எங்கிட்ட ஓடி போயிட்டானா? இவங்கெல்லாம் பாதி பேர் இங்கே இருக்காங்க. ரோலெக்ஸ் இருந்தா இருக்கானா? சின்ன வளர்ச்சி நீயும் ரோலெக்ஸோட தான் தெரியா? அங்கே வை அங்கே வை. எங்கே அவன் தங்கச்சியை காணா? அவன் எங்கிட்டு போயிட்டான்னு தெரியலையே. அங்கே வந்தா இருக்காளா? உம்ச்சே இப்படியே கிடச்சி சோலா. உம்ச்சே உமிச்சி மகனே உனக்கு கிடச்சா வரு உதக்கிருக்கான் அவர். நல்லா அப்படி ரஜினி எனக்கா ஸ்டைல் எனக்கா ஒத்த பீடி கையில் வச்ச மாதிரியே நல்லா இருக்கா. நிறையா இருக்காடா, பரவாயில்லையாடா. அங்கிட்டு நிறையா கிடக்கு. மற்ற ஆடு வந்தால் கொடுக்கலாம். எங்கே பாதி வேற காணமே அவங்கள. அடிச்சுலே நெத்து இல்லையா உனக்கு? உனக்கு இரு நெத்து எங்கிட்ட எடுத்து வச்சேன், எங்கிட்ட எங்கிட்ட இருந்துச்சே. இந்தா இருக்கோர் ரெண்டு கணக்கு தும்பாளுகளான்னு தெரில. இந்த நீ தும்பியா? இந்தா தூக்கி போடுறேன். ஐயா எங்கனே விழுந்துச்சு. இந்தா வருது ஒரு கேச்சப்படி எடுத்துக்க. ஆ எடுத்துட்டான். என்னமோ இங்கேயும் ஓடாமல் இதே இடத்துல மேய்க்கிறாங்க. அதிசயமாக இருக்குங்க. மழை வரப்போகுது. நானும் பார்க்குறேன், எங்கெங்கேயோ சுற்றினா எங்கிட்டே நின்ட்டாங்க. ஆனால் தின்றாங்க. இந்த அதெல்லாம் அருவாமனை குழந்தைங்க தெரியுக்கா, குட்டி குட்டியாக இருக்குது. என்ன இதில் அருவாமனை குளம் இந்த திண்டியாக வளரும், நம்ம குட்டி குட்டியாக வளர்ந்துருக்கு. நீ எங்கிட்ட இருந்து வர்றா? இவ எங்கிட்ட ஏறி பிடிச்சி மேலே இருக்கா மேப்புள்ளா ராவி முடிச்சு வகுத்த நப்புறா. ஆனால் என்ன தண்ணி குடிக்கணும், தண்ணி தான் அடைச்சி குடிக்க மாட்டேங்குது. இவ்வளோ நண்டும் சிக்கனை தண்ணி குடிக்கணும். நம்ம கருவாச்செல்லாம் கீழே மேய்வா மேலே மேய்வா, அவ்வளோ காணமே. ஆ கால் கால் வந்துருச்சுங்க, கால் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்தால் பிடிச்சிருக்குண்ணா. நல்லா ஒழுங்கா படு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இரு வர தூசி. எனக்கு சத்தம் எதுவுமே இல்லை படுக்கிறதுக்கு. அந்த சத்தையே போதும். ஆ சரி சரி இரு, ஆசாத ஆசாத. எதுக்கு பார்த்து இழுக்கணும் இழுக்கணும் இழுக்கணும், வேறு வழி இல்லை. சரி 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 சரி. ஆ நக்கு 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 பிடிச்சி டக்குன்னு ஒரே நேரத்தில் பிடிச்சி அவார்டு கத்திட்டா. இப்போ உருண்டுக்கு இருக்காங்க. அவார்டுக்கு என்ன தெரில, மொதல் தலையத்து கூட அப்படி கத்தலை, இந்த இதெல்லாம் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. நக்க ஆரம்பிச்சிரு. இந்த வழக்கம் போல் அந்த ப்ளீட் ஆகுறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. வேறு இன்னும் இல்லை. கையெல்லாம் உரி விட்டாச்சு. அதுக்குள்ளே இந்த அவங்க பசங்க எல்லாம் அங்கே போயிட்டாங்க. அவன் ஒரு மடக்கணும் வர. நீ நக்கி கீரை ஓடியார வரேன். ஏய் ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்கடா. அது குட்டி வேறு ஈன்னு இருக்கு. அதை பார்ப்பனா அவங்களுக்குள்ள பார்ப்பனா. ஒரு வட்டத்தில் போய் நில்லுங்கடா. ஓடு டைனோசர் எல்லாம் அங்கிட்டு போ. யார் கூட்டுக்கு வந்தா அங்கே ஊமிச்சியா தானே? எப்படி குட்டியை நக்கிருக்காளா? குட்டி எங்கே எந்திரிக்குதான்னு தெரில. கிட்ட போய் பார்ப்போம். நான் கொட்டாயை விட்டுக்கு இருக்கேன். இளங்குடி போடணும்னா போட குட்டி இப்போ தான் நான் ஒரு நான் நக்கிட்ட போகல, பரவாயில்ல. குட்டி எந்திரிச்சு பால் கொடுக்கப்போமா? காம்பு கம்ப பீச்சுவோம். அது நல்லா நக்கிக்க அந்த பாதி பீச்சாச்சுங்க ஏதோ, அவ்வளோதான். ஓகே, பாலை குடிப்போம். ரெடியாக எழுந்திரிக்கிறான் பையன். பாலை குடிக்கிறான் பையன். ரெண்டு காம்பில் மாற்றி மாற்றி குடிப்போம். அப்போ தான் கொஞ்சம் தெம்பு வரும், எந்திரிச்சு விளாடுவான். நீ ஏன் நல்லா நக்கிக்க? என்ன தண்ணி கூடமே உடியலைங்க, உடைக்காமல் இருக்குது. என்ன தெரியல, குட்டி முன்னாடி வந்துருச்சு இன்றைக்கி தோட்டம். குட்டி ஆனால் கரெக்டாக தான் வந்துச்சு, முன்னங்கால் அந்த தலை எல்லாமே. தண்ணி கூட தான் இன்னும் உடையாமல் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் உடையாது. இருந்தாலும் பாப்போம் எப்படி இருக்குண்டு. போதும் வா, அப்புறம் கொஞ்சம் குடிப்போம். அப்புறம் குடிப்போம். கொஞ்ச நேரம் உட்காரு உட்காரு அப்படின்னாடா தெம்பு வரட்டும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் குடிப்போம். நீ கொஞ்ச நேரம் நக்கிக்க. மேயனை வேற மேய மாட்டா எப்படியும். மேய்ஞ்சாதான் இளங்குடி போடணும், தண்ணி குடிச்சா தான் இளங்குடி போடுவா. கொஞ்ச நேரம் உட்காரு. என்ன மேண்டு ஆத்தா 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 இந்த கற்று கற்றுக்குறா குளிருதா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தா? ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வேற அவ்வளோதான். இந்த உலகம் நடுங்குதா? கிட்டு கிட்டு நடுங்குது. சரி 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 வா, கிணறுக்குள்ளே போயிடுவா. ரொம்ப நடுங்குறாண்டு இதுவும் பார்த்தேன், குட்டு குட்டு நடுங்குறா. ஐயோ கொஞ்சம் சும்மா அப்படித்தான் இருக்கும். இங்கிட்டு ரெண்டு வர ஆளுங்களே என்னன்னு தெரியல. நான் உங்கள் பிள்ளை நினச்சியா? வர்றா ஸ்கைபால் வர்றா. ஸ்கைபாலே ஸ்கைபாலே உனக்கு பேரன் பிறந்திருக்கேன். பேரன் கடா குட்டி போட்டிருக்காங்க ஒருத்தி தான். பேரன் பிறந்துக்கு வந்து மோந்து பார்க்குறா அவரு. ஸ்கைபாலே ஏன் பிள்ளையா நினைக்கிறா, மோந்து பாரு. ஸ்கைபால் பார்க்குறா. என்ன நமக்கு பேரனா வந்து பார்க்குறா. அவ்வளோதான். ஒன்று இப்போல்லாம் காதை முட்டை மாட்டா. கொஞ்சம் தவ்வும் போது குட்டி தவ்வும் போது காதை பிடிச்சி தூக்கிடுவா. அவ்வளோ அவ்வளோ தெனா விட்டு வெட்டு சிறந்த வெட்டு. ஆ சரி சரி சரி, உன் பிள்ளை எங்கேயும் போகாது. சரி கொஞ்ச நேரம் உட்காரு. சரி சரி சரி, நில்லு, படு படு. நீ என்ன பண்ணுற? அங்கே என்ன சாப்பாடு வந்து பார்க்குறியா? சாப்பாடு இன்னும் சாப்பிடல, வேறு பாதியிலேன்னு போயிருக்கேன். அதுக்குள்ளே குட்டி பையில குட்டி போட்டுருச்சு. கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பால் கொடுப்போம். பாடு பாடு கொஞ்சம். ஏய் ஏய் நீ முட்டிடாத, நீ முட்டாத வெட்டு. உனக்கும் பேரந்தான் அவன், பேரந்தான் அவன் இருக்குது. நீ முட்டக்கூடாது. என்ன கத்துறீங்க ரெண்டு பேரும்? உன் பிள்ளை நினச்சிங்களா? உன் பிள்ளை வீட்டில் இருக்க நல்லா தூங்குறாங்க. இது நம்ம நெத்தி போட்டு பிள்ளை. தலை என்ன தலை தூக்கம் வந்துருச்சா? பால் குடிச்சேன்னு தலை தூக்கம் வந்துருச்சு. வாய் வெள்ளைக்கு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று அடிக்குதா தலை? வெயில் அடிக்கல. சரி தலை, நம்ம அங்கிட்டு போவான், பேச மாற்றுவான். நீ போதும் போதும், உன் பிள்ளை என் பிள்ளை தங்கம் வயிறம் செல்லம் அப்படின்னு கொஞ்சம் உன் பிள்ளை தாண்டி யாரும் இல்லை. சரி வாங்க தூக்குவான். உன் பிள்ளை தூக்கிட்டு வரியா? நான் போவா நெத்தி போட்டு நான் தூக்கிட்டு போகிறேன். அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. நான் போகிறேன், தூக்கிட்டு வா. கத்துற ஆத்தே எல்லாம் போகிறாங்களே, பிள்ளைய விட்டு போகிறேன், நான் தூக்குறேன் வந்து பார்க்குற அவரு. ஏன்னா தங்கச்சியோட புள்ளது திரும்பிட்டா. நம்ம புள்ள இல்லடா சாமி, உன் பிள்ளை வீட்டில் இருக்கு, இது இவ புள்ள. அத்தே அத்தே ஒன்றும் இல்லையா, உன் பிள்ளை தூங்குது. சரி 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 சரி, பிள்ளை நான் வந்துருச்சு. வா மேய்ங்க எல்லாம் வந்துட்டீங்களா? வெளியே வாங்க. அடா வா போவா, அப்படியே நீ பறந்து வா, பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே வா. எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கா? வேடிக்கை பார்த்துக்கிட்டே வா. அப்படியே வா, எல்லாம் ஓடியே வாங்க. ஓடியே வா போவா. நான் வெயில் அடிக்குதா? வெயில் அடிக்குது ரொம்ப. நம்ம நிழலுக்கு போயிடுவான், அங்கிட்டு போவோம். அந்த பக்கம் ரொம்ப வெயில் அடிக்குது. அந்த நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை கடத்தி போயிடணுங்க. இந்த வேணுமோ பழுன்னு என்ன உருண்டுக்கு இருக்கா?
பலூன் பாய்ஸ், பலூன் பாய்ஸ், என்ன உருண்டுக்கு இருக்க? எந்திரி எந்திரி, நட நட, டிராஃபிக் பண்ணாத. மைக்கிலே நல்லா உருண்டு கொடுத்துக்கிறா அடிக்கிற வெயிலுக்கு. போமே இங்கே கொஞ்ச நேரம் பாலாட்டம் கூட தின்னுங்க. முடியா முடியா வா. என்னன்னு தெரில, நடுக்காட்டுக்குள்ளே ஒரு 3 சைக்கிள் நிற்கிது. இங்கே யார் பார்க்கிங் பண்ணாங்க தெரியல. நடுக்காட்டுக்குள்ளே இங்கிட்டு பாதையே கிடையாது, சைக்கிள் வேறு. ஆனால் சைக்கிள் இங்கே நேராக பார்க் பண்ணிருக்காங்க. எங்கிட்ட மொசை பிடிக்கிறவங்களான்னு தெரில. ஸ்டெடியாக நில்றா, ஸ்டெடியாக நில்றா, அப்புறம் பால் குடிக்கலாம்டா. ஸ்டெடியாக நில்றா, ஸ்டெடியாக நில்லு. ஆ விழுந்துடாத விழுந்துடாத, ஆத்தே ஆத்தே ஆத்தே, வண்டி சாய போகுது. போயிட்டான் போயிட்டான், பாலை குடி. இன்னும் பயவில் எல்லாம் குடி போடாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல். இப்போ மேயணும், இல்லாட்டி தண்ணி குடிக்கணும். தண்ணி இந்த இருக்குது, குடிக்க மாட்டேன்றா. குட்டி ஆபத்துலேயே இருக்கா. இப்போ தாங்க இளங்குடியே விழுகுது. லைட்டாக கொஞ்சம் புல் மேய்ஞ்சா தண்ணி குடிக்கலாம். ஆனால் இளங்குடி விழுகுது. இதுவும் பால் நல்லா குடிச்சிச்சு. பசங்க வேறு ஓடிக்கிட்டே இருக்காங்க. திசைக்கு ஒரு பக்கம் ஓடிட்டாங்க. தென்னா விட்டு அந்த மூளை போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 300-400 மீட்டருக்கு மேலே போயிட்டா. அத்தே அப்படியே வாங்க போமா, நாங்க ஓடியே போவோம். வடக்கம்பட்டி ராமசாமி ரிக்கி ரிக்கி பாண்டி என்ன வரைக்கும் வண்டு வட்டச்சேலா வண்டு முருகன் வரைக்கும் குதிரை. ரிக்கி ரிக்கே என்ன எத்து வேணுமா? ரிக்கி மாமா குட்டியாம்மா என்ன எல்லாம் இங்கே நின்றுருக்கீங்க? என்னங்கடா என்னங்க குட்டியாம்மா? வண்டு முருகன் வட்டச்சேலா வண்டு முருகன் வரிக்குதிரை. என்ன நீ என்ன போறியா? ஏன் ஆத்த இன்னும் ஆள் இருக்குடி. எந்திரி எந்திரி ஓடியா வா. ஸ்கைபாலே எங்கே வர? ரைட்டில் இண்டிகார்டு போடு, எங்கிட்டு போவா? வீட்டுக்கு போயிடாத, நீ பாட்டுக்கு சம்பவம் பண்ணி விட்டுறாத. அவ நேரம் அங்கே தான் இருக்கா. மரத்துக்கு போகிறாளா இல்லை வீட்டுக்கு போகிறதுல இல்லாட்டி நிழல் அந்த நிழலை போடலாம். இது நல்ல நிழல். ஆனால் எங்கே போகிறான்னு தெரில, எங்கேயோ இழுத்து போகிறான். யாத்தா யாத்தா ரெட்டை சொல்லி விட்டு வந்துட்டேனா? ரெட்டு சொல்லி இந்தா இருக்கேன் இந்தா இருக்கேன், இங்கிட்டு வா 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 வா. ஆத்தே இல்லை என்ன சரி சரி, கால் நடக்க முடியல, ஒத்த கால் தாங்கி தாங்கி நடக்கிறா. எங்கேயும் போகலடி இருக்கே. என்ன சரி சரி சரி, ஒரு வாழாட்டுறா, ஒரு பயந்துட்டா கொஞ்ச நேரத்தில். இங்கே தான் இருக்கு, இந்தா இருக்காங்க பசங்க. தலை ஸ்டெடியாக ரெண்டு தலை. என்ன தலை கிளம்பலாமா? குழுதா தலை, பனி கழுது, என்ன செய்ய? ஒரு சொட்டு போட்டுருமா உனக்கு? அப்படியே அப்படியே வா. நீ எப்போ பார்த்தாலும் இன்னும் படுத்து படுத்து எந்திரிப்ப. பொழுது போன வீட்டுக்கு போயிடுச்சு. இவங்க எல்லாத்தையும் அனுப்பி விட்டு முள்ளுக்குள்ளே அவங்க எல்லாம் வெளியிட்டாங்க. ஓடியா வா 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 வா. எங்கே போகிறாங்க? டைனோசர் வீட்டுக்கெல்லாம் டைம் இருக்குது, போக வந்தனா மெய். ஒடியா கண்ணுமாய் கண்ணுமாய் அங்கிட்டு விட்டு வந்துட்டேனா? ஒடியா கண்ணுமாய் விட்டு முதல்ல வீட்டுக்கு ஓடத்தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம பசங்கெல்லாம் வீட்டுக்கு தான் வீட்டு நோக்கமாக தான் இருக்காங்க. நேராக போகணும். அங்கே என்ன இருக்குது? சீமை புல்லாக இருக்குது. வெமா போகிறாங்க. ஆஃபீஸர் கையெழுத்து போடுற மாதிரி ஓட்டமாக தான் இருக்காங்கப்பா. நல்லா புல்லு கிடக்குங்க கேரா, நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குங்க. நமக்கு ஏற்ற மாதிரி கிளம்பிட்டு லைட்டாக மோடம் போட்டிருக்கு. ஆனால் மழை வராது. இடியமின் மழை இல்லைன்னு சொன்னாப்புல. எப்படியும் டைமுக்கு ஐட்டசி வருதா மாசி வருதா? மாசி பட்டத்துக்கு மழை வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புல் நல்லாயிருக்கும். பங்குனி வரைக்கும் ஓட்டிக்கலாம். பலூனே பலூன் அப்படியே தலைமறிக்க வரா. தண்ணியை குடிச்சா தூக்க சொக்குது போய் வலிக்கு. ஆனால் இன்றைக்கி தூங்கலை எவனுமே. என்ன விட்டு எங்கே போய்க்கிருக்க? திரும்ப நாட்டு என்ன பொழுது கிடக்கு. ஏ ஆத்தை எங்கே வந்துட்டேங்க அதுக்குள்ளே? குட்டியம்மா குட்டியம்மா எல்லாம் குட்டியம்மா இந்தா இங்கே பாரு, நல்லா ஆசைப்படுறியாக்கா. உனக்கு இப்போ தான் தூங்குற டைமா, நல்லா வருவடி. அங்கே உங்கள் அம்மா வரு, உங்கள் அம்மா மேற்க நீயும் மேற்க, நல்லா ஆசை போடுறீங்க. இது ஓட்டமாக ஓடுறாங்க. குட்டியை வேறு அங்கே விட்டு வரட்டேன். நம்ம நெத்தி போட்டு அங்கிட்டு முள்ளுக்கு அங்கிட்டு நிற்கிறா. கெடமாடு வேற வருது, முட்டி போடுன்றக்காக தள்ளி வச்சிருக்கேன். என்னை தவிக்க விடுறாள். இந்தா போகிறாள். ஏய் இங்கே போகிற இங்கே போகிற. ஏ யாத்த ஸ்கைபாலே ஸ்கைபால் ஃபுட்பால் வேற you going. இன்னும் டைம் இருக்குடி, பொழுது கிடக்கு. ஏ யாத்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஈண்ட குட்டி வீட்டுக்கு போயிடும். நம்ம கொஞ்சம் லேட்டாகவே போவோம், மேய்ச்சிட்டு போவோம். இதுதான் கொஞ்சம் மேய மாட்டேங்குது. வீட்டில் போய் இறைய கடிக்கிட்டோம். தலை என்ன தூக்கம் வந்துருச்சா? வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சே. குட்டியை வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. ஆனால் நம்ம நெத்தி போட்டு வீட்டுக்கு போக மாட்டேன்ட்டா. நானும் போடி போடின்னு பற்றி பற்றி பார்த்தேன், ஒன்றும் ஆகலை. பயவுள்ள எங்கிட்ட மேய்ஞ்சிக்கு இருக்கா, உள்ளே எங்கிட்ட இருக்கா ஒன்றும் தெரியல. பயவுள்ள எங்கே போயிடுச்சு? உள்ளே போயிடுச்சு நினைக்கிறேன். குட்டியாக கண்ட எங்கேயே திரிறா. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்காக பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். போய் குட்டியை வேறு பால் பால் வருவணும் கத்திக்கிருக்கா. பாப்பா பாய் பாய்.